புரிஞ்சுக்கிறதுக்கே அவளுக்கு ஒரு அஞ்சு வருஷம் டைம் எடுக்குது. அப்போ நம்ம எதே மாதிரியான ஒரு வாழ்க்கையில நம்ம வந்து உக்காந்துருக்கோன்ற நிலைமையில அவளுக்கு கை கொடுக்கறது அப்பாவோ அம்மாவோ பிரதரோ கிடையாது. அவ படிச்ச படிப்பும் அவ ப- கத்துக்கிட்ட வேலையும் அதனால் அவளை ஈட்டக்கூடிய பணமும் தான் அவளுக்கு ஒரு கான்பிடன்ட் லெவலை கொடுக்குது. சோ எல்லா பெண்ணுக்குமே ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ கடைசியா எத்தனையோ ஹவுஸ் ஒய்ஃப் தான் இங்க என்னுடைய கணவரை சமாளிக்க முடியல, என் கணவர் சம்பாதிக்கிறாரு, அவரை என்னால எய்த்து பேச முடியாது, ஏன்னா அவருக்கு அவருடைய சாப்பாட்டுல தான் நான் இருந்துட்டு இருக்கேன், என்னுடைய குழந்தைகள் வளரணும், அதனால அவருடைய டார்ச்சர் எல்லாத்தையும் நான் பொறுத்துட்டு போக வேண்டியிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது இதுவே ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸா தனக்குன்னு ஒரு பணம் ஈட்டக்கூடிய பெண்ணா இருந்தா அதை எப்படியாவது மேனேஜ் பண்ணி அந்த வாழ்க்கையில தைரியமா மனதைரியத்தோட வாழ்ந்துருவா. சோ ஒரு பெண்ணுக்கு மிக தேவையான மனதைரியம் கடைசியில அவளுக்கு கை கொடுக்கறது அந்த படிப்பும் அந்த வேலையும் தான். அதனால எவ்வளவு பணக்கார வீட்டு பெண்களாக இருந்தாலும் கூட உங்க ஆளுமை திறனை விட்டு கொடுக்காதீங்க. படிச்சீங்களா அதுக்கு புரோஜனமா உங்களுடைய ஆளுமை திறனை வளர்த்துக்கிட்டு உங்களால ஒரு பத்து ரூபாய் இன்னைக்கு சம்பாதிக்க முடியும் அப்படின்ற திறமைய வளர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு மேரேஜ் லைஃப சூஸ் பண்ணும்போது அது எப்படி ஒரு மேரேஜ் லைஃப் அமைஞ்சாலும் அதை கடந்து வரத்துக்கான மனதைரியம் இருக்கும் பொழுது தற்கொலை அப்படின்ற ஒரு முடிவை எடுக்காம அந்த லைஃப நீங்க சர்வை பண்றதுக்கு கண்டிப்பா உங்களுடைய படிப்பும் அதன் மூலமா நீங்க கிடைச்ச வேலையும் அதன் மூலமா ஏற்பட்ட அனுபவமும் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். சோ உண்மையிலேயே பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய கடைசி தைரியம் அப்படின்னு பார்த்தா பிறந்த வீடு புகுந்த வீடு எல்லாம் தாண்டி அவளுக்கு அவளுடைய படிப்பும் வேலையும் தான் மூன்றாவதான முக்கியமான தைரியம்னு சொல்லுவேன். நன்றி.